சொல்றாங்க. Welcome back. இப்ப கிளியரா இருக்கா? நெட்வொர்க் இஷ்யூ வேற. Have tiffin breakfast. It's number 11:20 I am Indian time. 11:24 Indian time? ஆமா. பாண்டியப்பா, பாப்பா சாப்பிட்டியாடா செல்ல அன்புள்ள அப்பா? இனிமே தான் சாப்பிடணும். பிரின்சஸ் வந்து ஹாய் பிரகதின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் பிரகதி, ஹாய் பாண்டி அப்படின்னு சொல்லி பொக்கே கொடுத்து பூ கொடுக்குறாங்க. பிரகதி யாரும் இல்லை, நான் தான். என் பொண்ணோட ஐடி. ராகவன் தம்பி வந்து டிசம்பர் அப்படின்னு சொல்றாங்க. நான் அந்த ஐடியிலேருந்து வந்தேன் உள்ள. டிசம்பர் பூ. ஆமா, தெரியுதா? இன்னைக்கு டெய்லி வைக்கவே மாட்டேன். இன்னைக்கு என்னமோ சரி வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஹாசன் அண்ணா வாங்க வாங்க. ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன் 41 அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? Thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Prabhu, yeah should have breakfast on time Priya. Okay okay, thank you. கண்டிப்பாக இன்னைக்கு டைம் இல்லை எனக்கு, செம்ம ஒர்க்கு. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் கால், அப்புறம் பூ பறிச்சேன், வீட்டு வேலையெல்லாம் முடித்தேன். இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் காலையிலேயே. வீடெல்லாம் பெருக்கி பாத்திரம் தேய்ச்சி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி, அதனால தான் இன்னைக்கு டைமே இல்லை. லேட்டாகவும் லைவுக்கு வந்தேன். அதனால சாப்பிட நேரம் இல்லை. உனக்கு நீனே லைக் போட்டிருக்கியா அக்கா அப்படின்றாங்க. நான் லைக் என்ன போடல, இப்போ தான் போடுறேன் பாரு. சொன்னது தான் போகிறேன், ஞாபகம் வருது. மாரிமுத்து அக்கா இனிய காலை வணக்கம் அப்படின்றாங்க. சாம், அது பாப்பாவோட ஐடி. இந்த நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்துச்சுல்ல, அதனால உள்ளே போயிட்டு அதுலேருந்து மெசேஜ் பண்ண நீங்கள் பார்ப்பீங்கன்னு எல்லாரும் அப்டேட் ஆயிட்டாங்க. சாப்பிடாம என்ன பண்ற நீ? சாப்பிட்றேன். வேலை செம்ம வேலை ராகவன் தம்பி, என்ன பண்றது? செம்ம ஒர்க்கு இன்னைக்கு. காலையில ஏஞ்சதுலேருந்தே வேலை தான். அதெல்லாம் முடிச்சுட்டு டைமே ஆயிடுச்சே ஐயோ அப்படின்னு அம்மாட்ட வேற ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஓடி வந்தேன் வேகமா லைவ் போடலாம் அப்படின்னு. சரி, அதனால தான் திட்ட வைக்காம சாப்பிட்டோம் அக்கா முதல்ல. சரி சரி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
பிரபு வந்து டிசம்பர் பூ பிரியா வெரி நைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? Thank you so much bro. Sam hi துபாய்னா அப்படின்னு சொல்றாங்க. ராஜ்மோகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்னு கேட்குறாங்க. அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தானே சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு குழிப்பணியாரம், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, உருளைக்கிழங்கு ரைஸ் பண்ணேன். பாப்பாக்கு உருளைக்கிழங்கு சாதமும் அப்புறம் என்னது இந்த டபுள் பீன்ஸ் கிரேவி கறி மாதிரி பண்ணேண்ணா, மட்டன் கறி மாதிரி அந்த ஸ்டைலில். மாரிமுத்து வந்து அக்கா நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தம்பி நான் சென்னை தான். நானும் இன்னும் சாப்பிடலன்னு சொல்கிறாங்க ராஜமோகன் அண்ணா. ஏன்னா நீங்களும் இன்னும் சாப்பிடல? டைம் ஆயிடுச்சு, சாப்பிடுங்கண்ணா. கண்டேன் கண்டேன் தேனாம்பேட்டை சிக்னலை உன் நெற்றியில் கண்ட ராகவன் தம்பி, ராகவன் தம்பி வந்து கண்டேன்னு சொன்னாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? நைட்டு சூப்பர் பொரியல். Prabhu no Tamil don't know names just hi to all அப்படின்னு சொல்றாங்க நம்ம பிரபு. உருளைக்கிழங்கு சோறா எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா வீடியோ போடுறேன். சிம்பிள் தான். எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கிட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கி கொஞ்சோண்டு நம்ம அந்த கொஞ்சோண்டு கரம் மசாலா, மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் மல்லித்தூள்லாம் போட்டு பெரட்டிட்டு உருளைக்கிழங்கு வெந்த பிறகு சாதத்தை போட்டு பெரட்டி எடுக்க வேண்டியதான். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, சூப்பராக இருக்கும். ஆனால் நான் பாஸ்மதி அரிசி வடித்து பண்ணேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டேன் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராகவன் தம்பி. சாம் தம்பி தென்றல்னா அப்படின்னு சிரிக்கிறாங்க. பிரின்சஸ் வந்து பூக்களும் மலர துடிக்கும் உங்கள் அழகை கண்டு, காற்றும் தவழ துடிக்கும் உங்கள் புன்னகையை கண்டு, கல்கண்டும் இனிக்கும் உங்கள் பேச்சினை கண்டு, அந்த அலைகடலும் ஆர்ப்பரிக்க துடிக்கும் இந்த நேரலை கண்டு. <laughs> சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கு.